நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ள செட்டியார் பூங்கா அருகே நடந்து சென்ற பெண்மணியை பத்துக்கும் மேற்பட்ட நாய்கள் கடித்ததில் பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. குறிப்பாக பொதுமக்களை கடிப்பதும் தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக செட்டியார் பூங்கா அமைந்துள்ளது. இந்த பூங்காவில் பணியாற்றுபவர் சரஸ்வதி, நாற்பத்தி ஒன்பது. இவர் வழக்கம்போல் மதிய உணவு அருந்துவதற்கு வீட்டிற்கு சென்று மீண்டும் பூங்காவிற்கு திரும்பியுள்ளார். அப்போது பூங்கா அருகே முகாமிட்டிருந்த பத்துக்கு மேற்பட்ட தெருநாய்கள் இந்த பெண்மணியை விரட்டி துரத்தி கடித்ததில் கை, கால், தொடை உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த சாலையில் சென்ற நபர்கள் தெருநாய்களை விரட்டி பலத்த காயமடைந்த பெண்மணியை மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். தொடர்ந்து அவருக்கு அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் செட்டியார் பூங்கா சுற்றுலா தலம் அருகில் முகாமிட்டிருக்கும் தெருநாய்களால் சுற்றுலா பயணிகளோ குழந்தைகளோ பாதிக்காத வண்ணம் நகராட்சி நிர்வாகம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண்மணி கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் சுகுணா. நாங்கள் குறிஞ்சனர் கோயிலில் இருக்கோம். ரொம்ப வருஷமாகவே இங்கே இருக்கோம். எங்கள் மாமியார் வந்துட்டு செட்டியார் பார்க்கில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்க இன்றைக்கி மதிய உணவு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகும்பொழுது அங்கனக்குள்ளே இருந்த ஒரு பத்து தெருநாய்கள் அவங்கள கடிச்சிருச்சு. இப்போ அவங்க அரசு மருத்துவமனையில் நாங்கள் அனுமதிச்சிருக்கோம். மதியம் வந்தோம். இப்போ அவங்க சிகிச்சையில் தான் இருக்காங்க. அவங்கனால வலி தாங்க முடியலை. அவங்களுக்கு வயசு நாற்பத்தி ஒம்பதாச்சு. அவங்களுக்கே இந்த நிலமை அப்படின்னா அந்த இடத்துல வர சிறு குழந்தைகளுக்கும் அது ஒரு சுற்றுச்சூழல் சுற்றி பார்க்க வந்த சுற்றுலா பயணிகளுக்கோ ஏதாவது ஒரு விஷயம் ஏற்பட்டால் இதுக்கு என்ன ஆகுன்றதை அரசாங்கம் நீங்கள் தான் பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு இதே மாதிரி நடந்தால் என்ன பண்ணுவீங்களோ அதுக்கான சொல்யூஷன் எடுத்து தெருநாய்கள் அந்த பக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் எடுத்து தரணும். நன்றி.